யாழ்ப்பாணத்தில் குழந்தையின் கையில் இருந்த தங்க ஆபரணங்களை திருடிச் சென்ற அந்த குழந்தையின் சித்தப்பா கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் தொடர்பாக வெளியான சில தகவல்கள் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, வவுனியாவைச் சேர்ந்த தம்பதியினர் பிரான்சிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருவரும் விவாகரத்து பெற்றதன் பின்னர் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் இரவு வேளையில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பிரான்சில் பெண்ணை தகாத முறைக்கு உட்படுத்திய தமிழர் ஒருவர் இங்கிலாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர தமிழர் பகுதியில் பெண் ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் இதிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் குழந்தையின் கையில் இருந்த தங்க நகைகளை திருடிய நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இவ்வாறு குழந்தையின் கையில் இருந்த நகை திருடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த முறைப்பாட்டை தொடர்ந்து இன்றைய தினம் அந்த குழந்தையின், அதாவது யாரின் கையிலிருந்து நகை திருடப்பட்டதோ அந்த குழந்தையின் சித்தப்பா, அதாவது அந்த குழந்தையின் தகப்பனின் சகோதரன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வயதுடைய நபர் ஒருவர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே அவர் போதை வஸ்துக்கு அடிமையான நபர் என்று தெரிய வருகின்றது. இதனால் தான் அவர் அதனை திருடியிருக்க கூடும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இன்று இந்த போதைப் பொருள் என்பது ஒரு மனிதனை எங்கே கொண்டு போய் விட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். அது தவிர ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. சகோதரியின் நகையை சகோதரன் திருடிய சம்பந்தமாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அது தவிர வீட்டுக்குள்ளே நகைகளை திருடுவது, அந்த பகுதியில் இருக்கின்றவர்களின் நகைகளை திருடுவது, உறவினர்களின் நகைகளை திருடுவது, கொலை செய்வது, வாழ்வெட்டில் ஈடுபடுவது, வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவது, இவ்வாறான பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடக்கின்றது. அனைத்துக்கும் பிரதானமான காரணமாக எது இருக்கின்றது என்றால் இந்த போதை வஸ்து பாவனை தான். இந்த போதை வஸ்துக்கு அடிமையானவர்களால் தான் இதெல்லாம் பெரும்பாலும் நடக்கின்றது என்பதுதான் வெளியாகின்ற செய்திகள் மூலமாக அல்லது நடக்கிற சம்பவங்களூடாக அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்ற விடயம், யாழ்ப்பாணம் உட்பட்ட இலங்கை முழுவதுமே போதை வஸ்து இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு போதையற்ற நாடாக இந்த நாடு இருக்க வேண்டும். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அதிகளவான சம்பவங்கள் இப்படி இடம்பெறுகின்றது.
இதனை கண்டும் காணாமல் அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள், மக்கள், இளைஞர்கள் என்று கடந்து போகின்றார்கள். ஆனால் இதனை நீங்கள் தடுத்தால் தான் நீங்களும் நிம்மதியாக வாழ முடியும், அடுத்து வருகின்ற உங்கள் பிள்ளைகளும் அடுத்த தலைமுறையும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை எப்போது புரிந்து கொண்டு இந்த போதைவஸ்துக்கு எதிராக நீங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து போராடுகின்றீர்களோ அப்போதுதான் இதற்கெல்லாம் ஒரு விடிவு வரும். மற்றொரு செய்தியாக, பிரான்சில் வவுனியாவைச் சேர்ந்த தம்பதியினர் நள்ளிரவு வேளையிலே அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் பாரிஸிலே இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த இருவரும், அதாவது வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபரும் அவரது மனைவியான முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் விவாகரத்து பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறு விவாகரத்து பெற்றதன் பின்னர் அந்த பெண்ணும் பிள்ளைகளும் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றிருக்கிறார்கள். அதாவது இவ்வாறு விவாகரத்து பெற்று தனிமையில வசிக்கின்ற நிலையில் அங்கு அரசாங்கம் உதவி செய்யும். இவ்வாறு நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்டு அந்த பெண் கணவனுடன் ரகசியமாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பான தகவல் போலீசாருக்கு கிடைத்தவுடன் அரசு நலத்திட்ட நிதி தவறாக பயன்படுத்தப்படுகின்றது என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இருவரின் வீட்டிலும் சோதனை மேற்கொண்டதை தொடர்ந்து இவ்வாறு இருவரும் ஒரே வீட்டிலிருந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான செய்திகள் இலங்கையில் இருக்கின்ற சில ஊடகங்களில் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. அதேவேளை பாரிஸில் இருக்கின்ற ஊடகங்களில் தேடி பார்த்த அளவிலே இவ்வாறான செய்தியை காணக்கூடிய வகையிலே இல்லை. இப்படி ஒரு செய்தி தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. இது தொடர்பாக சில விடயங்களை என்னாலும் உறுதிப்படுத்த முடியவில்லை. வந்த ஒரு தகவலை உங்களுக்காக நான் இதிலே கூறுகின்றேன். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் ஏழாலை மயிலங்காடு தெற்கு பகுதியிலே பெண் ஒருவர் இரவு வேளையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே பத்து லிட்டர் கசிப்புடன் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சுன்னாகம் போலீசார் அந்த பெண்ணை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கு நாற்பத்தி இரண்டு வயது என்று தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக அந்த பெண்ணிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தொடர்ந்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் அந்த பெண்ணை முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இன்றைய தினம் காலை செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, பிரான்சிலே ஒரு பெண்ணை தவறான முறைக்கு ஒருவர் உட்படுத்தி இருக்கின்றார். அவர் யார் என்று கேட்டால் இலங்கை தமிழர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையிலே அவர் எந்த இடம் என்கின்ற தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறு ஒரு விடயத்தை செய்துவிட்டு அவர் அங்கிருந்து இங்கிலாந்துக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையிலே இங்கிலாந்தில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் இங்கிலாந்தில் தற்பொழுது தற்காலிகமாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவரை பிரான்ஸ் நாட்டுக்கு நாடு கடத்த இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, பொத்துவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே பெண் ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
அது தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொண்டதில் தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை பொத்துவில் போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. சம்பவம் பொத்துவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலானுகே பன்னிரெண்டாம் தூண் பகுதியில் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிகமான தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.